இந்த ஹிலாஃபத் இருக்குல்ல, ஹிலாஃப் ஆட்சி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு ஆட்சி செய்தது யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. ஹிலாஃப் ஆட்சி 30 வருஷம். அதுக்கு பிறகு யார் ஆட்சி செய்தாங்க? முஸ்லீம்கள்ல உமையாக்கள் ஆட்சி, அவங்க 100 ஆண்டு செய்தாங்க. அதுக்கு பிறகு யாரு? அப்பாசியாக்கள் ஆட்சி, அவங்க 500 ஆண்டுக்கு மேல செய்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் ஆட்சி செய்தாங்க. எது வரையும் சொன்னால் சகோதரர் பாருங்க, எந்த அளவுக்கு என்றால் 1924 வரை. எது வரைங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்திலிருந்து எது வரையும்? 1924 வரை. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் அது? இப்ப கேப்பு 100 வருஷம் இல்லையா? அதுக்கு முந்தி டோட்டல் உலகம் முஸ்லீம்கள் ஆட்சி செய்தாங்க. முஸ்லீம் கையில இருந்துச்சு. கிறிஸ்தவன் கிட்ட வர முடியாது, கிறிஸ்தவ நாடுகள் கிட்ட வர முடியாது, யூத நாடுகள் கிட்ட வர முடியாது, எவனும் கிட்ட வர முடியாது. அந்த அளவுக்கு உலகமே அமைதியாக சந்தோஷமாக இருந்துச்சு. சகோதரர்களே, அவங்க பார்த்தாங்க, என்ன செய்தாங்க தெரியுமா? இவர்கள் முஸ்லிம்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், முஸ்லிம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், இவர்கள் எப்படியாவது அவர்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பாருங்க மேற்கத்திய கிறிஸ்தவ உலகம், அதே போல இஸ்ரேல்கள், அதே போல புத்திஸ்டுங்க, குஃபாருங்க, எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து முஸ்லிம் மத்தியில குழப்பத்தை உண்டாக்குனாங்க. என்ன குழப்பத்தை உண்டாக்குனா தெரியுமா? நம்முடைய கடைசி ஆட்சி எங்க தெரியுமா? இதுல துருக்கியில இருந்துச்சு. இப்ப துலுக்கன்றாங்க துருக்கி, அதை துருக்கி அவன் தான் உலகம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆட்சி, முஸ்லீம் ஆட்சி நடந்துருச்சு. அவன் உள்ள நுழைஞ்சி குழப்பத்தை உண்டாக்கி நீ பெருசா நான் பெருசா ஆக்கினா செய்தாங்க தெரியும் சகோதரர்களே. அந்த முஸ்லீம் ஒரே முஸ்லீம்களா இருந்தது. டோட்டல் உலகம் ஒரே தலைமை, முஸ்லீம் தலைமை. இது முஸ்லீமத்தை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு டோட்டல் உலகம் முஸ்லீம்க்கு ஒரே தலைமை. அவர் என்ன சொன்னாரோ அதுதான் டோட்டல் உலகம் கேட்கும். அப்படித்தான் இருந்துச்சு. என்ன செய்தாங்க? எப்படியாவது இந்த கிலாஃபத்தை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி, அதாவது மக்கள் மத்திய குழப்பத்தை ஏற்படுத்தி போர் செய்து அந்த கிலாஃபத்தை உடைத்தார்கள். சகோதரர்களே, இப்பேற்பட்ட ஒரே முஸ்லீம் நாட்டை எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த முஸ்லீம் நாட்டை 63 துண்டாக ஆக்கினார்கள். இவன் கொஞ்சம் பலமா இருந்தா திரும்ப தாக்குவான்னு சொல்லிட்டு என்ன செய்தாங்க? ஒரே ஒரு முஸ்லீம் நாட்டை 63 நாடாக பிரிச்சாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இன்று இருக்கக்கூடிய சவுதி அரேபியா இருக்குல்ல, அதுவும் அங்கிருந்து பிரிஞ்சு வந்ததுதான். அதே போல துருக்கி இருக்குல்ல, அதுவும் அங்கிருந்து பிரிஞ்சு வந்ததுதான். ஏமன் இருக்குல்ல, அதுவும் அங்கிருந்து பிரிஞ்சு வந்ததுதான். கத்தார் இருக்குல்ல, அதுவும் அங்கிருந்து பிரிஞ்சு வந்ததுதான். இந்த மாதிரி 63 நாடுகள். சகோதரர்களே, சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பவர்ஃபுல்லா நம்ம இருந்திருக்கோம்.
இந்த மாதிரி உடைச்சானுங்க உடைச்சானுங்க. 100 வருஷம் ஆயிடுச்சு, திரும்ப நம்மளால ஒன்னா சேர முடியல, திரும்ப ஒன்னா சேர முடியல. நம்ம நாள் சகோதரர்களே, பலஸ்தீன் மக்கள் நம்ம கண் முன்னால் கொல்லப்படுகிறார்கள். குழந்தைகளுக்கு உணவு இல்லாமல் சாகிறார்கள், பால் இல்லாமல் சாகிறாங்க, துடித்து சாகிறாங்க, துண்டு துண்டாக கொல்லப்பட்டு சாகிறாங்க. நம்மளால உதவி செய்ய முடியுதா? அவன் கிட்ட போக முடியுதா நம்மளால? நம்முடைய ஒற்றுமையை குலைச்சிட்டான், நம்முடைய ஒற்றுமையை ஒழிச்சுட்டான். இப்ப முஸ்லிம்கள் அவன் சகோதரர்களை அவன் யாரை தாக்க வேண்டும் என்று சொன்னாலும் நேரம் வந்து தாக்கிட்டு போயிட்டே இருக்கான். யாரை கேட்கறதுக்கு நாள் இல்லை, நாதி இல்லை. காரணம் என்ன? ஒற்றுமையை நாம் விட்டு விட்டோம், ஒற்றுமையை விட்டு விட்டோம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை, குடும்பத்துல சண்டை, குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, பள்ளிவாசல்ல ஒற்றுமை இல்லை, மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை, ஒரு நல்ல ஒரு சிந்தனை எல்லாம் போய்விட்டது சகோதரர்களே. ஏன் என்று சொன்னால் ஷைத்தான் நம்மளை இப்படிதான் வழி கெடுத்துக் கொண்டிருக்கிறான். எனவே அன்பானவர்களே, நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் இந்த உலகத்திலே நாம் கை ஓங்கி நிற்போம். அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட